සමහර අයට අපිව එපා වුණේ හැම නිතරම එයාලා ගැන හොයලා බලන නිසා. සමහර අයට අපිව එපා වුණේ හැම නිතරම එයාලා ගැන හොයලා බලන නිසා. යකෝ ඒ මනුස්සයා වැඩ කරනකොට හැම නිතරම කෝල් කරලා කරදර කරාම කසාද බැන්දම පුන්නක්කුද කණ්ඩ දෙන්නේ? සමහර අයට සිලාකලක අපිව එපා වුණේ එංගල වෙරුத்து போனது. සමහර අයට අපිව එපා වුණේ சில ආக்களுக்கு எங்களை வெறுத்து போனது. හැම නිතරම අඩිකඩි හැම නිතරම අடிக்கடி එයාලා ගැන அவங்களை பற்றி එයාලා ගැන அவங்களை பற்றி හොයලා බලපු නිසා தேடி பார்த்ததுனால. යකෝ ඒ මනුස්සයා වැඩ කරනකොට කෝල් කරලා කරදර කරාම කසාද බැන්දට පස්සේ පුන්නක්කුද කන්න දෙන්නේ ඔයාට? ලූසு வேலை செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள அந்த மனுஷனை கரைச்சப்படுத்தி கொண்டிருந்தா கல்யாணம் கட்டினதுக்கு பிறகு புண்ணாக்கா சாப்பிட தருவான் அவன். වැඩ කරන වෙලාවේ வேலை செஞ்சு கொண்டிருக்கிற நேரம் හැම නිතරම කෝල් කරලා අඩිකඩි කෝල් பண்ணி කරදර කරාම කරච්චப்படுத்தினால் කසාද බැන්දට පස්සේ කල්යාණම් කටින பிறகு ඒ මනුස්සයා පුන්නක්කුද කන්න දෙන්නේ ඔයාට? ඒ මනුස්සයා அந்த மனிதன் පුන්නක්කුද කන්න දෙන්නේ ඔයාට? පුண்ணாக்கா சாப்பிட தருவான் உங்களுக்கு. சரி, இந்த இடத்துல සමහර අයට අපිව එපා වුණේ. සමහර අයன்றதுக்கு பிறகு ஒரு ட என்று போடப்பட்டிருக்கு. සමහර අයට சில ஆக்களுக்கு இந்த இடத்துல ட இக்குன்னு பயன்படுத்தப்பட்டிருக்குது. இன்றைக்கு நாங்கள் ட சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னால் இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணின சாந்திக்கு thanks பண்ணிக்கொள்கிறேன். நீங்களும் சாந்திக்கு thanks பண்ணிக்கொள்ளுங்க. லண்டனில் இருந்து இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு நாங்கள் டேர்ண்டா என்னன்றதை பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். So let's go to the video. Okay, நாங்கள் வீடியோக்குள்ளே வந்துட்டோம். இந்த டேர்ன்ற விஷயம் பலவிதமான முறைகளில், பலவிதமான அர்த்தங்களை, பலவிதமான சந்தர்ப்பங்களில் இந்த டேர்ம் மாறும். அது என்னன்றதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். உதாரணமாக ஆகன்னு பயன்படுத்துகிற சந்தர்ப்பம், அது என்ன ஆகன்னு நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். அதே மாதிரி இக்கு இக்குன்னு பயன்படுத்துகிற சந்தர்ப்பம், அது என்னன்னு நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். ஐன்ற ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருக்குது, அந்த சந்தர்ப்பம் என்னன்னு நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். அதே மாதிரி இல் அல்லது ல என்று பயன்படுத்துகிற ஒரு சந்தர்ப்பம். அதே மாதிரி ஒரு இயல்பால ஒரு இயல்பு இயல்பா இருக்கிற ஒன்றால என்று சொல்றதுக்கு நாங்கள் ஆளன்னு பயன்படுத்துகிறோம். அந்த சந்தர்ப்பத்திலையும் ட பயன்படுத்தப்படும். அதே மாதிரி இடம் என்ற ஒரு சில சந்தர்ப்பங்களையும் நாங்கள் ட பயன்படுத்தப்படும். இப்போ இது என்னென்ன சந்தர்ப்பங்கள் எப்படி எப்படி அமையும் அப்படின்றத நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா விரிவாக பார்ப்போம். முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது ஆக என்றா என்னன்னு பார்ப்போம். உதாரணமாக ஆக என்று சொல்றது எந்த ஆக தெரியுமா? சரியாக, பிழையாக, ருசியாக, உரைப்பாக, நன்றாக, நீளமாக, அகலமாக என்று சொல்கிறோம். இந்த இடத்துல எல்லாம் கடைசியில் ஆக ஆக ஆகன்னு முடிஞ்சிருக்கு. இந்த இடத்துல ட ட டன்னு பயன்படுத்தப்படும். හරියට சரியாக, ඔයාගේ වැඩ ටික හරියට කරන්න, உங்களை வேலைகளை சரியாக செய்யுங்கள். சரியாக என்று சொல்கிற சந்தர்ப்பத்தில் හරියට என்று பயன்படுத்தியிருக்கிறோம். ඔයාගේ වැඩ ටික உங்களுடைய வேலைகளை හරියට කරන්න சரியாக செய்யுங்கள். වැරදියට කරන්න එපා, பிழையாக செய்ய வேண்டாம். වැරදියට කරන්න එපා. වැරදියට, වැරදි என்றால் பிழை, වැරදියට என்று சொன்னால் பிழையாக. වැරදියට කරන්න එපා, பிழையாக செய்ய வேண்டாம். කෑම රසට හදන්න, කෑම රසට හදන්න. சாப்பாடை ருசியாக செய்யுங்கள். කෑම රසට හදන්න, சாப்பாட்டை ருசியாக செய்யுங்கள். இந்த ஆக என்ற சந்தர்ப்பத்தில் டயை நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி සැරට හදන්න එපා, உரைப்பாக செய்ய வேண்டாம். සැරට හදන්න එපා, உரைப்பாக செய்ய வேண்டாம். සැරට, සැරன்னு சொன்னால் உரைப்பு, கடுமையான சில சந்தர்ப்பங்கள் வரும். நான் සැරன்னு சொன்னால் என்னன்னு சொல்கிறத உங்களுக்கு விளங்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். සැරටன்னு சொன்னால் உரைப்பாகன்னு அர்த்தம். සැරට හදන්න එපා, உரைப்பாக செய்ய வேண்டாம். හොඳට හදන්න, நன்றாக செய்யுங்க. හොඳට හදන්න, நன்றாக செய்யுங்க. හොඳට හදන්න, நன்றாக செய்யுங்க. මේ මේක පොඩ්ඩක් දිගට හදලා දෙන්න. මේක දිගට හදලා දෙන්න. நீளமாக செய்து தாங்க. මේක இதை පොඩ්ඩක් கொஞ்சம் දිගට, දිගன்னு சொன்னால் நீளம், දිගටன்னு சொன்னால் நீளமாக, දිගට හදලා දෙන්න, நீளமாக செய்து தாங்கன்னு அர்த்தம். මේක පළලට කපන්න, இதை கொஞ்சம் அகலமாக வெட்டுங்க. මේක இதை පළලට කපන්න, පළල පළලன்னு சொன்னால் அகலம்னு அர்த்தம். පළලට කපන්න அகலமாக வெட்டுங்க. පළලට කපන්න அகலமாக வெட்டுங்க. මේක කොටට හදන්න, මේක කොටට හදන්න. මේක இதை කොටට, කොටටன்னு சொன்னால், கொட்டன்னு சொன்னால் குள்ளம், கட்டை அப்படின்ற மீனிங். கட்டைன்னு சொன்னால் பெரிய கட்டை இல்லை, அதாவது ஷார்ட்னு சொல்கிறோம், கட்டை, கட்டையாக. මේක පොඩ්ඩක් කොටට හදන්න. කොටට හදන්නன்னு சொன்னால் அந்த හදන්නன்ற சொல் தையுங்கன்ற சந்தர்ப்பத்திலே හදන්නன்னு பயன்படுத்தலாம். හදனே நாங்கள் வேற ஒரு இடத்தை பார்ப்போம். இப்போ කොටට හදන්නன்னு சொன்னால் கொஞ்சம் குள்ளமாக செய்யுங்க, அதாவது கொஞ்சம் ஷார்ட்டாக செய்யுங்க அப்படின்றதுக்கு தான் நாங்கள் කොටට හදන්න அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்வோம், பயன்படுத்தி கொள்வோம். இப்போ එයා ගැන ලොකුවට මම දන්නේ. එයා ගැන ලොකුවට මම දන්නේ නැහැ. එයා ගැන அவரை பற்றி, நாங்கள் ගැනன்றதை நாங்கள் பார்த்துருக்கிறோம் ஏற்கனவே போன வீடியோவில். එයා ගැන அவரை பற்றி මම ලොකුවට දන්නේ නැහැ. මම நான் ලොකුවට பெருசாக, பெருசாக தெரியாது எனக்கு, அவரை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது, அவரை பற்றி எனக்கு பெருசாக தெரியாதுன்னு சொல்கிற சந்தர்ப்பத்தில் එයා ගැන මම ලොකුවට දන්නේ නැහැ. ලොකුවටன்னு சொன்னால் பெருசாக என்று அர்த்தம். இப்போ முதலாவதாக இதை செய்யுங்க, පළවෙනියට මේක කරන්න. පළවෙනියට මේක කරන්න, முதலாவதாக இதை செய்யுங்க. இப்போ முதல்ல இதை செய்யுங்கன்னு சொல்லும்போது මුලින්ම මේක කරන්නன்னு வரும். இப்போ நான் சொல்கிறது முதலாவதாக இதை செய்யுங்கன்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் பயன்படுத்துறது පළවෙනියට මේක කරන්න. පළවෙනියටன்னு சொன்னால் முதலாவதாக, පළවෙනියට මේක කරන්න. அந்த கடைசியில் வந்திருக்கிற ட வந்து ஆகன்றதை தந்திருக்குது. இப்போ கடைசியாக நான் ஒன்று சொல்கிறேன், අන්තිමට මම එකක් කියන්නම්. අන්තිමට கடைசியாக, அந்திம என்று சொன்னால் கடைசின்னு அர்த்தம். අන්තිමට கடைசியாக. අන්තිමට මං එකක් කියන්නම්. கடைசியாக நான் ஒன்று சொல்கிறேன். අන්තිමට මං එකක් කියන්නම්. கடைசியாக நான் ஒன்று சொல்கிறேன். இதை சூப்பராக செய்திருக்கிறாங்க. සුපිරියට කරලා තියෙනවා. சூப்பராக, சூப்பராக. அதுக்கு நாங்கள் சொல்கிறது சுப்பிரியட்ட. சுப்பிரியன்னு சொன்னால் சூப்பர்னு சொல்கிறோம் தானே, அந்த சந்தர்ப்பத்தில் சிறப்புன்னு சொல்கிறோம். அதுக்கு தான் நாங்கள் சுப்பிரியன்னு சொல்கிறது. சிறப்பாக, சுப்பிரியட்ட, சூப்பராக, சுப்பிரியட்ட කරලා තියෙනවා. சிறப்பாக செய்திருக்கிறாங்க. சுப்பிரியட்ட කරලා තියෙනවා. அழகாக செய்திருக்கிறாங்க. ලස්සනට කරලා තියෙනවා. ලස්සනன்னு சொன்னால் அழகு. ලස්සනට அழகாக, ලස්සනට කරලා තියෙනවා. அழகாக செய்திருக்கிறாங்க. ලස්සනට කරලා තියෙනවා. அழகாக செய்திருக்காங்க. මේ කැතට ගහලා තියෙන්නේ පේන්ට් එක. කැතට ගහලා තියෙන්නේ මේ පේන්ට් එක. කැතට என்னது? அசிங்கமாக. කැත என்று சொன்னால் அசிங்கம். කැතට அசிங்கமாக. කැතට ගහලා තියෙන්නේ. ගහනවාன்னு சொன்னால் அடிக்கிறது. ගහලා තියෙන්නේ அடிச்சிருக்கிறாங்க. කැතට ගහලා තියෙනවා. அசிங்கமாக அடிச்சிருக்கிறாங்க. මේ பெயிண்ட் එක, இந்த பெயிண்டை, இந்த பெயிண்டை அசிங்கமாக அடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்றது මේ பெயிண்ட் එක කැතට ගහලා තියෙනවා. කැතට ගහලා තියෙනවා මේ පේන්ට් එක. அசிங்கமாக அடிச்சிருக்கிறாங்க இந்த பெயிண்டை. இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் කැතට என்று நாங்கள் என்ன செஞ்சு கொள்வோம்? பயன்படுத்தி கொள்வோம். මේක තදට හිර කරලා දෙන්න. මේක තදට හිර කරලා දෙන්න. මේක இதை තදට இறுக்கமாக, තදன்னு சொன்னால் இறுக்கம், තදට இறுக்கமாக, තදට இறுக்கமாக හිර කරලා දෙන්න, இறுக்கித்தாங்க. තදට හිර කරලා දෙන්න, இறுக்கமாக இறுக்கித்தாங்கன்னு சொல்றதுக்கு தான் நாங்கள் சொல்றது තදට හිර කරලා දෙන්න. මේක පොඩ්ඩක් බුරුලට හදන්න. මේක පොඩ්ඩක් බුරුලට හදන්න. இதை கொஞ்சம் லூஸா செய்யுங்க. බුරුලට ලූසාக, බුරුල්னு சொன்னால் லூசுன்னு சொல்கிறோம் தானே நாங்கள். அந்த இழக்கிறது, இலகுவாக்குறது, அதுக்கு தான். அழ இழக்கிறதுன்னு சொன்னால் ஒரு மூடி ஒன்று இருக்குது, அதை இழக்கிறது. இப்போ இந்த ஷர்ட் இருக்குது, இறுக்கமாக இருக்குது, இதை கொஞ்சம் லூஸாக செய்கிறது. බුරුලට හදලා දෙන්න, லூஸாக செய்தாங்க. බුරුලටன்னு சொன்னால் லூஸாக என்ற மீனிங்கை அது தரும். அதே மாதிரி மெல்லிசாக வெட்டுங்க. හීනියට කපන්න. நாங்கள் மரக்கறி வெட்டும்போது சொல்லுவோம், මේ බෝංචි ටික හීනියට කපන්න. මේ බෝංචි ටික, இந்த போஞ்சிகளை හීනියට කපන්න. என்னது? மெல்லிசாக வெட்டுங்க, சின்னதாக வெட்டுங்க. மெல்லிசு மெல்லிசாக வெட்டுங்கன்னு சொல்கிறது தான் හීනියට කපන්න என்று சொல்லி நாங்கள் என்ன சொல்கிறது? பயன்படுத்துறது. මේ මාළු කෑලි ටික හීනියට කපන්න. இந்த மீனை மெல்லிசா வெட்டுங்க, மெல்லிசா வெட்டுங்கன்னு சொல்கிறதுக்கு හීනියට. அப்போ හීනිன்னு சொன்னால் மெல்லிசு, හීනි හීනියටன்னு சொன்னால் மெல்லிசாக, හීනියට කපන්න, மெல்லிசாக வெட்டுங்க. ඔයාලා සීරුවට ඉන්න. සීරුවට, சீருவ என்று சொன்னால் ஒழுங்குன்னு சொல்றதுக்கு நாங்கள் சொல்றது சீருவ. ஒழுங்காக நில்லுங்க. සීරුවට ඉන්න, සීරුවට ඉන්න, ஒழுங்காக நில்லுங்க. සීරුවට ඉන්නன்னு சொன்னால் ஒழுங்காக நில்லுங்க அப்படின்ற மீனிங்கை தரும். இப்போ உதாரணமாக இந்த வேலையை எனக்கு நல்லா செய்தாங்கன்னு சொல்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தில் டிப்டப்பாக செய்து தாரன் என்று சொல்லுவாங்க. அப்படி தானே? டிப்டப்பாக செய்து தாரன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நாங்கள் சொல்கிறது டிப்டொப் எக்கட கரலது என்ன? டிப்டொப் எக்கன்னு சொன்னால் டிப்டொப்னு அர்த்தம். டிப்டொப் எக்கட்ட டேன்னு சொன்னால் ஆகன்னு அர்த்தம். டிப்டொப் எக்கட கரலது என்ன? டிப்டொப்பாக செய்து தாரன். டிப்டொப் எக்கட கரல கரலது என்ன? டிப்டொப்பாக செய்து தாரன் அப்படின்ற மீனிங்கை அது தரும். விரைவாக செய்யுங்க, இக்மனட்ட கரன்னு. விரைவாக இந்த இடத்துல ஆக வந்திருக்கு தானே. இக்மனட்ட விரைவு, இக்மங் இக்மனட்ட விரைவாக, விரைவாக செய்யுங்க, இக்மனட்ட கரன்னு. ஹிமீட்ட என்ன? ஹிமிஹிட்ட, ஹிமிங் என்று சொன்னால் மெதுவாக அர்த்தம். ஹிமிங் என் ஹிமிஹிட்ட என்னன்னு சொன்னால் மெதுவாக வாங்க. ஹிமிங் என்ன மெதுவாக வாங்க, ஹிமிஹிட்ட என்ன மெதுவாக வாங்க, ஹிமிஹிட்ட என்ன மெதுவாக வாங்க. සද්දට කතා කරන්න, சத்தமாக கதைங்க. சத்தட்ட කතා කරන්න, சத்தேன்னு சொன்னால் சத்தங்கள், சத்தெட்ட சத்தமாக, சத்தெட்ட කතා කරන්න சத்தமாக கதையுங்கள், சத்தெட்ட කතා කරන්න சத்தமாக கதையுங்கள். ගැඹුරට යන්න එපා, ஆழமாக போக வேண்டாம். ගැඹුරට යන්න එපා, ஆழமாக போக வேண்டாம்னு சொல்ல போகல நாங்கள் ගැඹුරට යන්න එපාன்னு சொல்லி நாங்கள் என்ன செய்வோம், இதில் அர்த்தங்கள் தரும். වමට යන්න, වමன்னு சொன்னால் இடது, දකුණன்னு சொன்னால் வலது. දකුණට යන්න, දකුණට යන්න என்று சொன்னால் வலது பக்கமாக போங்க. இந்த இந்த தக்குணைக்கு பிறகு ட வந்திருக்குது, பக்கம் ஆக என்ற அர்த்தங்கள் தந்திருக்குது. பக்கமாகன்றதுக்கு நாங்கள் நாங்கள் தமிழில் தான் பக்கமாகன்னு சொல்கிறோம். இப்போ பெத்தன்றதெல்லாம் நாங்கள் பயன்படுத்த வேண்டிய விஷயம் இல்லை. දකුණු පැත්තට යන්නன்னு சொன்னால் வலது பக்கமாக போங்கன்னு தான் அர்த்தம். දකුණට යන්නன்னு சொல்கிறது பெட்டர், சரிதானே? දකුණට යන්න வலது பக்கமாக போங்க. වමට යන්න இடது பக்கமாக போங்க. වමට යන්න இடது பக்கமாக போங்க. அப்போ பக்கமாகன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் ஆக ஆகன்ற சந்தர்ப்பத்தில் இந்த டேயை பயன்படுத்தி இருக்கிறோம். ஏன் இவ்வளோ உதாரணங்கள் கொண்டு வந்தேன்னு சொன்னால் ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக விளங்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இவ்வளோ விளக்கத்தை நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது இக்குன்றதுக்கு நாங்கள் ட பயன்படுத்துகிற சில சந்தர்ப்பங்கள் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது மட்ட. மம என்று சொன்னால் நான், மட்ட எனக்கு, மட்ட எனக்கு. மட்ட மதக் වෙනවා, எனக்கு ஞாபகம் வருது. மட்ட எனக்கு, மதக் වෙනවා ஞாபகம் வருது. மட்ட மதக் වෙනවා எனக்கு ஞாபகம் வருது. මේක ඔයාට ඕනේද? මේක ඔයාට ඕනේද? මේක இது, ඔයාට உங்களுக்கு, ඔයාට உங்களுக்கு, ඔයා நீங்க, ඔයාට உங்களுக்கு. මේක ඔයාට ඕනේද? இது உங்களுக்கு வேணுமா? මේක ඔයාට ඕනේද? இது உங்களுக்கு வேணுமா? එයාට මේක දෙන්න. அவருக்கு இதை கொடுங்க. එයාට මේක දෙන්න. அவருக்கு இதை கொடுங்க. இந்த இடத்துல இக்குன்ற இடத்துக்கு நாங்கள் டேயை போட்டிருக்கிறோம். එයාට මේක දෙන්න. හිතට දුකයි. மனசுக்கு வருத்தமாக இருக்கு. மனசுக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்றதுக்கு හිතට දුකයි. හිතன்னு சொன்னால் மனசு, හිතට மனசுக்கு, හිතට දුකයි மனசுக்கு வருத்தமாக இருக்குது. හිතට දුකයි மனசுக்கு வருத்தமாக இருக்குது.
இந்த க்ரீமை முகத்துக்கு பூசுங்கன்னு சொல்கிறோம். முகத்துக்கு பூசுங்கன்னு சொல்லும்போது மூணட்ட கான்னு, மூணட்ட கான்னு சொன்னால் முகத்துக்கு பூசுங்க. சார் இந்த இடத்துல முகத்தில் பூசுங்கன்னு வராதா? அந்த லேண்டு சொல்கிறதுக்கும் ட பயன்படுத்தப்படும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சரிதானே? அதனால் முகத்தில் பூசுங்கன்னு சொல்லும்போது மூணுட்ட கான்னு. இப்போ இந்த உப்பை முட்டியில் போடுங்க, இந்த இந்த உப்பை பானையில் போடுங்கன்னு சொல்கிறேன். இந்த உப்பை பானையில் போடுங்க, இந்த உப்பை பானைக்கு போடுங்க. பானைக்கு போடுங்கன்னு சொன்னாலும் முட்டியிட்ட தானே, பானையில் போடுங்கன்னு சொன்னாலும் முட்டியிட தானே. பானைக்குன்னு நாங்கள் பயன்படுத்துவோம் ஒரு சில இடங்களில், ஒரு சில இடங்களில் பானையிலன்னு பயன்படுத்துவோம். அப்போ பானைக்குன்னு சொல்லி இக்குன்றதுக்கும் டே தான், பானையிலன்னு சொல்லி லேன்னு சொல்கிறதுக்கும் டே தான் நாங்கள் பயன்படுத்துவோம், சரிதானே? இதை பானையில் போடுங்க, மேக்க முட்டியிட்ட தானே, மேல் உணுட்டிக முட்டியிட்ட தானே, இந்த உப்புகளை பானையில் போடுங்க. இப்போ முட்டியட்டன்னு சொன்னால் முட்டிக்கு என்ற அர்த்தங்களை இது தரும். இப்போ சைக்கிளுக்கு இதை நான் வாங்கினேன்னு சொல்லும்போது பைசிக்கலேட்ட மேக்க மம கத்தா, பைசிக்கலேட்ட சைக்கிளுக்கு மேக்க மம கத்தா இதை நான் வாங்கினேன். இதை நான் வாங்கினேன் எதுக்காக? சைக்கிளுக்கு வாங்கியிருக்கிறேன். அப்போ பைசிக்கலேட்ட மேக்க கத்தா அப்படின்னு சொல்லும்போது பைசிக்கிளுக்கு இதை நான் வாங்கினேன். இப்போ இதை பைசிக்கலில் போடுங்க, இதை சைக்கிளில் போடுங்கன்னு சொல்கிறோம், இதை சைக்கிளில் போடுங்கன்னு சொல்கிறோம் தானே. அந்த சந்தர்ப்பத்தில் மேக்க பைசிக்கலேட்ட தான்னு, இதை சைக்கிளில் போடுங்க, மேக்க பைசிக்கலேட்ட தான்னு. இதை சைக்கிளில் பூட்டுங்க, பூட்டுறதுக்கு அதாவது ஒன்றை நாங்கள் ஒன்றை நாங்கள் இன்னொன்றோட இணைச்சி பூட்டுறதுக்கு நாங்கள் ஹை கரணவான்னு சொல்லுவோம். ஹை கரணவான்னு சொன்னால் இந்த அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹை கரணவான்னு சொல்கிறது. ஏதாவது ஒன்றோட நாங்கள் ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹை கரணவான்னு சொல்கிறது. இது இதை சைக்கிளில் பூட்டுங்கன்னு சொல்கிறது தானே. சைக்கிளில் அந்த லேய்க்கும் நாங்கள் சொல்கிறது பைசிக்கலேட்ட ஹை கரன்னு, மேக்க பைசிக்கலேட்ட ஹை கரன்னு. இதை சைக்கிளில் பூட்டுங்க, மேக்க பைசிக்கலேட்ட ஹை கரன்னு, இதை சைக்கிளில் பூட்டுங்கன்ற அர்த்தங்களே தரும். அப்போ சைக்கிளுக்கு பூட்டுங்கன்னு சொன்னாலும் பைசிக்கலேட்ட ஹை கரன்னு, சைக்கிளில் பூட்டுங்கன்னு சொன்னாலும் பைசிக்கலேட்ட ஹை கரன்னு. விளையாட்டு தானே. டேன்ற இக்குன்ற சந்தர்ப்பத்திலையும் லேன்ற சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் இந்த டேயத்தை நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், பயன்படுத்திருக்கிறோம். இப்போ வீட்டுக்கு சாமான் வாங்க போகிறேன், வீட்டுக்கு சாமான் வாங்க போகிறேன்னு சொல்லும்போது நாங்கள் சொல்கிறது கெதரட்ட படுகண்ண எனவா. கெதரட்ட வீட்டுக்கு படு பொருட்கள், கண்ண எனவா வாங்க போகிறேன். கெதரட்ட படு கண்ண எனவா வீட்டுக்கு பொருட்கள் வாங்க போகிறேன். இப்போ வீட்டுக்குன்ற சந்தர்ப்பத்தில் கெதரட்டன்னு பயன்படுத்திருக்கிறோம். இதே மாதிரி மாவை கெதரட்ட போட்டால் தானே, என்னை வீட்டில் கொஞ்சம் விடுங்க, என்னை வீட்டில் விடுங்கன்னு சொல்லும்போது மாவை கெதரட்ட தான்னு, மாவை கெதரட்ட தான்னு, மாவை என்னை கெதரட்ட தான்னு வீட்டில் விடுங்கோ. அந்த வீட்டில்ன்னு சொல்லும்போதும் நாங்கள் கெதரட்டன்னு தான் பயன்படுத்திருக்கோம். அப்போ லேர்ன்டு பயன்படுத்துகிற சந்தர்ப்பத்திலையும் டே போட்டிருக்கிறோம், இக்குன்ற சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் டே போட்டிருக்கிறோம். இப்போ மேக்க வாகனேட்ட ஹை கரன்னு, மேக்க இதை வாகனேட்ட ஹை கரன்னு, வாகனத்துக்கு பூட்டுங்க, இதை வாகனத்துக்கு பூட்டுங்கன்னு சொல்லும்போது வாகனேட்ட ஹை கரன்னு.
மேக வாகனேட்ட தான்னு, இதை வாகனத்தில் போடுங்க. வாகனத்தில்ன்னு சொல்கிற சந்தர்ப்பத்திலையும் வாகனேட்ட, வாகனத்துக்குன்ற சந்த சொல்கிற சந்தர்ப்பத்திலையும் வாகனையட்டன்னு நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், பயன்படுத்திருக்கோம். அப்போ லேன்னு சொல்கிற சந்தர்ப்பத்திலையும் இக்குன்ற சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் ட பயன்படுத்திருக்கிறோம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். ரைட். பொத்தட்ட ஸ்டிக்கர் கஹன்னு, பொத்தட்ட புத்தகத்துக்கு, பொத்தட்ட ஸ்டிக்கர் கஹன்னு புத்தகத்துக்கு ஸ்டிக்கர் அடிங்க. பொத்தட்ட கவர் தான்னு, பொத்தட்ட கவரை தான்னு, பொத்தட்ட புத்தகத்துக்கு கவரை தான்னு உரை போடுங்க. பொத்தட்ட கவரை தான்னு புத்தகத்துக்கு உரை போடுங்க. புத்தகத்துக்குன்னு தான் நாங்கள் பயன்படுத்திருக்கிறோம். இப்போ நீங்கள் பேங்க்கில் போயிட்டு பேங்க் புத்தகம் இருக்குது தானே, இந்த புத்தகத்தில் காசை போடுங்க, புத்தகத்தில் காசை போடுங்கன்னு சொல்கிறது தானே. இந்த சந்தர்ப்பத்தில் பொத்தட்ட சல்லி தான்னு, புத்தகத்தில் காசு போடுங்க, பொத்தட்ட சல்லி தான்னு, புத்தகத்தில் காசு போட்டு வச்சுக்கொள்ளுங்க, பொத்தட்ட சல்லி தால தியாகன்னு, பொத்தட்ட புத்தகத்துக்கு சல்லி தால தியாகன்னு காசு போட்டு வச்சுக்கொள்ளுங்க, புத்தகத்தில் காசு போட்டு வச்சுக்கொள்ளுங்க, புத்தகத்துக்கு காசு போட்டு வச்சுக்கொள்ளுங்க, புத்தகத்துக்கு புத்தகத்தில் விளையாட்டு தானே. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் பொத்தைக்கு பிறகு டே நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்போ தலைக்கு நாங்கள் சொல்கிறது ஒழுவை, தலைக்கு என்ன சொல்கிறது ஒழுவை. இப்போ ஒழுவட்ட கஹன்னு, தலைக்கு அடிங்கன்னு சொல்ல போக்குள்ள தலைக்கு அடிங்க, என்ன தலைக்கு அடிங்கன்னு சொல்லும்போது ஒழுவட்ட கஹன்னு, ஒழுவட்ட கஹன்னு தலைக்கு அடிங்க. இப்போ தலையில் என்ன வைங்க, ஒழுவட்ட தெல் கான்னு, ஒழுவட்ட தெல் கான்னு, ஒழுவட்ட தெல் கான்னு சொன்னால் தலையில் எண்ணெய் வையுங்கோ, தெல்லுன்னு சொன்னால் எண்ணெய், தெல் கான்னு எண்ணெய் பூசுங்க. அப்போ தலையில் எண்ணெய் பூசுங்கன்னு சொல்லும்போது ஒழுவட்ட தெல் கான்னு, ஒழுவட்ட தெல் கான்னு, தலையில் எண்ணெய் பூசுங்கன்னு சொல்லும்போது ஒழுவட்ட தெல் கான்னு. எங்கிட்ட சபங்கான்னு, எங்கிட்ட எங்கன்னு சொன்னால் உடம்பு, எங்கிட்ட சபங்கான்னு சொன்னால் உடம்புல சோப் போடுங்க, உடம்புல சோப் போடுங்கன்னு சொல்லும்போது எங்கிட்ட சபங்கான்னு. இப்போ நாங்கள் எங்கே கான்னும் பயன்படுத்தலாம், அந்த மாதிரியும் பயன்படுத்தலாம். அதை நாங்கள் பிறகு பார்ப்போம். சரிதானே? எங்கிட்டன்னு சொன்னால் உடம்புலன்ற அர்த்தங்களும் தரும், உடம்புக்குன்ற அர்த்தம். உடம்புக்கு சோப், உடம்புக்கு சோப் போடுங்கன்னு சொல்கிறது தானே. உடம்புக்கு சோப் போடுங்கன்னு சொல்லும்போது என்னது எங்கிட்ட சபங்கான்னு சொல்லுவோம். இப்போ என்ன முதுகுக்கு கொஞ்சம் சோப் போட்டு விடுங்க, என்ன முதுகுக்கு கொஞ்சம் சோப் போட்டு விடுங்கன்னு சொல்லுவோம். அந்த சந்தர்ப்பத்தில் மகை பிட்டட்ட போட்டா சபங்கான்னு, மகை பிட்டட்ட, பிட்டன்னு சொன்னால் வெளி, முதுகு என்ற சந்தர்ப்பங்கள்லாம் தரும். பிட்டட்டன்னு சொன்னால் முதுகுக்கு, முதுகுக்கு சோப் போடுங்கன்னு சொல்லும்போது பிட்டட்ட சபங்கான்னு. அப்படி இல்லைன்னு சொன்னால் பிட்டே சபங்கான்னு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ முதுகுலன்னு பயன்படுத்தும் போதும் பிட்டட்ட, முதுகுக்குன்னு பயன்படுத்தும் போதும் பிட்டட்ட என்று நாங்கள் என்ன செஞ்சு கொள்வோம், பயன்படுத்தி கொள்வோம். எங்கே போகிறீங்க? நான் வயலுக்கு போகிறேன். கொஹதேன்னே எங்கே போகிறீங்க? நான் வயலுக்கு போகிறேன். நான் வயலுக்கு போகிறேன். மம கும்புரட்ட யானவா, கும்புரட்ட யானவா, கும்புர வயல், கும்புரட்ட யானவா வயலுக்கு போகிறேன், கும்புரட்ட யானவா வயலுக்கு போகிறேன். தெல் கெஹுவா, கும்புரட்ட தெல் கெஹுவான்னு சொன்னால் வயலில் எண்ணெய் அடித்தோம், வயலில் எண்ணெய் அடித்தோம்னு சொல்லும்போது கும்புரட்ட தெல் கெஹுவா. இப்போ நாங்கள் இந்த மருந்தெல்லாம் அடிக்கிறது தானே, கும்புரட்ட பெஹெத் கெஹுவா, வயலில் மருந்து அடிச்சிருக்கு, வயலில் மருந்து அடிச்சிருக்கு, தண்ணி குடிக்க வேண்டாம். கும்புரட்ட பெஹெத் கெஹுவா வத்துர பொண்ணுப்பா, கும்புரட்ட பெஹெத் கெஹுவா. கும்புரட்ட, கும்புரட்டன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த வயலில் பெஹெத் கெஹுவா, மருந்து அடிச்சிருக்குது. වතුර බොන්න එපා, தண்ணி குடிக்க வேண்டாம். ஏக்க விஷாய், அது விஷம். விஷம்னு சொல்ல விசாயின்னு நாங்கள் சொல்லுவோம், சரிதானே? ஏக்க விசாய், அது விஷம். அப்போ அதை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? குடிக்கக்கூடாது. கும்புரட்ட தெல் ගහලා තියෙනවා, කුඹුරට බෙහෙත් ගහලා තියෙනවා. இந்த சந்தர்ப்பத்தில் வயலில் அடிச்சிருக்கிறோம்னு நாங்கள் பயன்படுத்துவோம் தமிழில். சில இடங்களில் வயலுக்குன்னு பயன்படுத்துவோம். அப்போ வயலுக்கு எண்ணெய் அடிச்சிருக்குது, வயலில் மருந்து அடிச்சிருக்குது, வயலில் எண்ணெய் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற சந்தர்ப்பத்தில் கும்புரட்ட බෙහෙත් ගහලා තියෙනවා, කුඹුරට බෙහෙත් ගහලා තියෙනවன்னு சொன்னால் வயலில் எண்ணெய் மருந்து அடிச்சிருக்கு அப்படின்ற மீனிங்கில் இது தரும். ரைட், இந்த வீடியோ ரொம்ப லோங்காக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் விளங்கப்படுத்தியிருக்கிறேன். ஒன்று, இந்த டேயை ஆகண்டு பயன்படுத்துகிற எப்படின்னு விளங்கப்படுத்தியிருக்கிறேன். அதே மாதிரி இக்குன்னு பயன்படுத்துகிற எப்படின்னு நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கிறேன். அது லேர்ண்டு வாரதையும் நாங்கள் பயன்படுத்திருக்கிறோம். மூன்று சந்தர்ப்பங்கள் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு விளங்கிட்டா அப்படின்னு சொல்லி கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்களை செய்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஸ்பான்சர் பண்ணுங்கள், நான் வீடியோக்களை செய்கிறேன். எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி நம்மளோட ஆன்லைனில் கிளாஸ் ஆரம்பிக்கப்படுது. அந்த கிளாஸில் நீங்கள் இணைஞ்சு கொள்ள விரும்பினால் அறவே சிங்களம் தெரியாட்டியும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு சிங்களத்தை பழக்கி தருவேன். பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த இலக்கத்தை வாட்ஸ்அப் ஆட் பண்ணிக்கொண்டு நீங்கள் எனக்கு கால் ஒன்று தாங்க, மெசேஜ் ஒன்று போடுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். சேலது நாடு மைபுவான் சைனிங் ஆஃப்.